Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கிறது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை 1 ராஜாக்களின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தையும் 8ஆம் வசனத்தையும் வைக்க விரும்புகிறேன். அப்பொழுது ராஜா தேவனுடைய மனுஷன் நோக்கி, நீ என்னோடு கூட வீட்டுக்கு வந்து இளைப்பாறு, உனக்கு வெகுமானம் தருவேன் என்றார். தேவனுடைய மனுஷன் ராஜாவை நோக்கி, நீ எனக்கு உம்முடைய வீட்டில் பாதி கொடுத்தாலும் நான் உம்மோடு வருவதில்லை. இந்த ஸ்தலத்தில் அப்பம் புசிப்பதும் இல்லை, தண்ணீர் குடிப்பதும் இல்லை. வீட்டின் பாதி கொடுத்தாலும் உம்மோடு வருகிறதில்லை. அவன் தான் தேவ மனுஷன். பொருளுக்கும் பொன்னுக்கும் ஆசைப்படாதவன். 25 வருடங்களாக ஊழியம் செய்ய கர்த்தர் கிருபை செய்கிறார். யாரிடத்திலும் கேட்டதும் இல்லை, யாரிடத்திலும் கேட்டு வாங்கினதும் இல்லை. கர்த்தருடைய சமூகத்தில் மாத்திரம் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இது கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்களே சாட்சிகள். ஹல்லேலூயா. தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்து காத்திருக்கிற அனுபவம் உண்டு. எத்தனையோ தேவைகள் உண்டு. We never tell to anybody. 8 தரிசன கூடாரங்களில் ஒருத்தரிடத்திலாவது இப்படி ஒரு தேவை இருக்கு, இப்படி ஒரு லட்சங்கள் தேவைகள் இருக்கு, யாரெல்லாம் தருகிறீர்கள் என்று கேட்டதே கிடையாது. இப்படி ஒரு பெரிய செலவுகள் இருக்கு, யாரெல்லாம் கொடுக்க விரும்புகிறீர்கள் என்று கேட்டதே கிடையாது. பரலோகம் சாட்சி, கர்த்தருடைய பிள்ளைகளும் சாட்சி. ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா? பாருங்கள், இவன் தான் தேவ மனுஷன். தேவ மனுஷனா இருக்க கர்த்தர் கிருபை தருவாராக. உன் வெகுமானத்துக்காய் வரவில்லை, கர்த்தர் அனுப்பினார், நான் வந்தேன், அவ்வளவுதான். உன் வெகுமானத்துக்கெல்லாம் நான் வரல. இங்க புசியும் குடிக்க விட கர்த்தர் சொன்னார், உன் வீட்டின் பாதியை கொடுத்தாலும், நோ நோ நோ, உன் வீட்டின் பாதியை கொடுத்தாலும் அது எனக்கு அவசியம் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு தியாகமுள்ள ஒரு தெய்வீகம் நமக்கு இருப்பதாக, இப்படிப்பட்ட ஒரு தெய்வீக திட்டம் இருப்பதாக, இப்படி ஒரு மாம்சம் செத்து போய் தேவ சித்தத்தை செய்யக்கூடிய ஒரு தேவ மனுஷனை கர்த்தர் வைப்பாராக. உலகத்துக்கும் பொன்னுக்கும் பொருளுக்கும் ஆசைப்படாத கர்த்தருடைய மனுஷனை கர்த்தர் வைப்பாராக. வானம் திறக்கப்படட்டும். இயேசு.